கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் நாம் செபிப்போமாக. உயிர்த்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எமக்காக பாடுபட்டீர், துன்பங்களை ஏற்றுக்கொண்டீர், அவமானங்களை தாங்கிக் கொண்டீர். பாரமான சிலுவையை சுமந்து அந்த சிலுவையிலேயே அறை உண்டு இரத்தம் சிந்தி எங்களுக்காக உம் உயிரை தியாக பலியாக கொடுத்தீரே. ஆண்டவரே, மகதலா மரியா ஆர்வத்தோடு ஓடி வந்து உம்மை காணக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டாரே. உயிர்த்தெழுந்த இயேசுவை அனுபவிக்கின்ற பேறு பெற்றவராக மாறினாரே. நாங்களும் கூட இந்த தெய்வீக பலியில் இந்த இறை வார்த்தையின் வழியாக மகதலா மரியாவைப் போல உயிர்த்த ஆண்டவராகிய உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை தாரும். இயேசுவே, உம்மிலேயே எங்கள் ஒவ்வொருவருக்கும் மீட்பு உண்டு என நாங்கள் நம்புகிறோம். உம்மாலன்றி எங்களுக்கு வேறு யார் துணை இருக்க முடியும்? இயேசுவே தெய்வமே, எங்களை முழுமையாய் இந்த நாளில் உம் அன்பு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. எங்களை ஆசிர்வதியும், எங்களை அரவணைத்து தேற்றியருளும். உடைந்த உள்ளத்தினராய், நொந்து போன இதயத்தினராய், மதிமயங்கி இருக்கிறவர்களாய், தாறுமாறான வாழ்க்கை வாழ்கிறவர்களாக, தீமைகளுக்கு அடிமையாகி இருக்கிறவர்களாக ஒருவேளை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் இருக்கலாம். இயேசுவே தெய்வமே, எங்களுக்குள் நல்ல மனமாற்றத்தை தந்து இந்த நாளை நாங்கள் பயனுள்ள விதத்தில் செலவிட, நன்மையான பாதையில் பயணிக்க, நீதி உண்மை நேர்மையை எங்கள் வாழ்வில் ஏற்று கடைபிடிக்க இயேசு தெய்வமே எங்களை நீர் ஆசிர்வதியும். எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதியும், எங்கள் தொழில் வியாபார முயற்சிகளை ஆசிர்வதியும், இந்த நாளின் பயணத்தை ஆசிர்வதியும். நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதரிலும் இயேசுவே உம்மை கண்டுகொள்ளக்கூடிய, உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளும்படியாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.